நாடாளும் நாட்டவர் உன் உங்க ஊட்டையவே ஆள மாட்டேன், பார்த்து ஜாக்கிரதையா இரு. டிவிகே ஹாய் பாய் போங்க. கஷ்டமா இருக்கு. ஐயோ படிச்சு கொண்டே இருக்கிறேங்க. முந்நூறு பேர் இருக்கீங்க லைவ்ல இருக்கிறவங்க, லைக் பண்ணுங்க. நான் கடி கமெண்ட் படிக்க மாட்டேன், கமெண்ட் படிக்க மாட்டேன், லைக் பண்ணீங்கன்னா தான் படிப்பேன். அது இன்னொரு வெங்காயம், பெரிய வெங்காயம் அண்ணே. அவர் சிரிக்கிறாரு. நாடாளும் நாட்டர நாட்டவரா? நாட்டையே வீட்டையே ஆள்றியான்னு பாரு. நான் அதுல வேற டைட்டில் நாட்டையே ஆள்ற மாதிரி வச்சிருக்கேன். நாட்டையெல்லாம் யாருனாலையும் ஆள முடியாது. ஹாய் ஹாய்ங்க. லைவ்ல இருக்கவங்களாம் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Mallika Saravanan ங்கிற ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு தொடர்ந்து வீடியோ பாருங்க. ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? ஒன்லி ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் தாங்க இப்போ போட்டுட்டு இருக்கிறேன். ஏன்னா வேலையே இருக்கு, என்னால் லாங் வீடியோ எடுத்து போட முடியவில்லை. எடுத்தாலும் அது ஏன்னா உள்ளேயே போக மாட்டேங்குது, என்ன தெரியல. மல்லிகா சித்தி திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மழை பெய்தா? பாய். பாம்பு பாம்பு உடம்பு இருக்கும் அக்கா. பாம்பு உடம்பா இருக்குன்னு சொல்றீங்களா? நானும் அத்தை சொன்ன ஃபர்ஸ்டே. ஆண்டி சொல்லுங்க, நீ என்ன பண்ற? யாரை ஆளு? மல்லிகா தெரியுது நிலவு, அது சிரிக்க சிரிக்க அழகு, அது என்ன? என்னது? பகலில் தெரியுது, ஐயோ சாரி, பகலில் தெரியுது நிலவு, அது சிரிக்க சிரிக்க அழகு, அது என்ன? பகல்ல தெரியுது நிலவு, அது சிரிக்க சிரிக்க அழகா? எனக்கு தெரியலனே. முதல்ல ஒரு விடுகதை சொன்னீங்க, ரெண்டுக்கு விடை சொல்லிட்டு போயிருங்க. அக்கா மாமா எங்க? வேலைக்கு போயிட்டாருங்க. வணக்கம் ஆண்டி, என்ன பண்றீங்க? உங்கள்கிட்ட தான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். கத்தி கத்தி சாப்பிட்ட சாப்பாடுல போயிருமான் இருக்கு. நான் தான் கத்தி கத்தி பேசிட்டு இருக்கேன். யாருமே என்ன மாதிரி லைவ் பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களாம் சைலண்டா பேசுறாங்க. என்ன மாரி சாமி, மாரி சாமி அட்ரஸ் சொல்லுடா, அனுப்பி வைக்கிறேன். இல்லை என்றால் உன் பொண்டாட்டிட்ட குடு. அதானே அதானே. பகலில் தெரியுது நிலவு, அது சிரிக்க சிரிக்க அழகு, அது என்றா வேற யாரு? மல்லிகாதா. நான் அப்ப நினைச்சேன் நீங்க ஏதாவது இப்படி ஒரு உருட்டுவீங்கன்னு. அது வந்து நான் என்ன நினைச்சிட்டேன், விடுகதையா நினைச்சிட்டேன். கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன், அது என்ன? இந்த விடுகதையெல்லாம் எங்க அப்பா சொல்லி சின்ன வயசுல கேள்விப்பட்டிருக்கேன், விடையெல்லாம் மறந்து போச்சே. கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன், அது என்ன? அப்பா சாமிகளை யாராவது சொன்ன சொல்லுங்க தெரிஞ்சா. நீ போய் வேலை பாரு.
நான் வேலைத்தான் பார்க்குறேன். என் புருஷன் கூட சந்தோஷமா தான் இருக்கேன். இதுல நீங்க சொல்லணுங்கிறதே இல்லையே. கட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு சைஸ் என்னது? ஹாய். கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன், அது என்ன? யார் இந்த விடுகதை சொன்னாங்கன்னு வேற மறந்து போச்சு. லைவ்ல இருக்கவங்களாம் லைக் பண்ணுங்க. அம்மா மல்லிகை சரவணுங்கிற ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பேட் கமெண்ட் படிக்காத. படிக்கல ப்ரோ. ஐயோ, இது எங்க காலில் போய் மாட்டிக்கிச்சு. ஹாய். பூட்டா? பூட்டு எப்படி இவரு? கருப்பு சட்டைக்காரன் கருப்பு கலர்லயா இருக்குது பூட்டு, வெள்ளை கலர் தான் இருக்குது. எதுக்கு பூட்டுன்னு சொல்றீங்கன்னு தெரியலையே. மல்லிகா சித்தி மாலை வணக்கம். ஏ அவ்வளோ சித்தியா, அவ்வளோ பேர் இருக்கிறீங்க, பரவாயில்ல. வணக்கம். உங்களுடைய அன்பு ஆதரவுக்கு ரொம்ப நன்றி சிவா. ஹாய், நீங்க சூப்பர், thank you so மச்ங்க. ரமேஷ் லைவ்ல வந்தோடனே லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வாழைப்பழமா? கொஞ்சம் நாள் தான் இருக்கும், அப்புறம் போயிரும். நீ உன் குடும்பத்தை பாரு, ஊரான் பொழப்பு எதுக்கு உனக்கு? குடும்பத்தை பார்க்காத என்ன பண்ணிட்டு இருக்கிற நானே? ஏன்னே என்னன்னே சொல்ற? என் குடும்பத்தை பார்க்க எனக்கு தெரியுமே, எல்லாமே நான் பார்த்துப்பேன். தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான், அது என்ன?